Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார். ஆமீன். சாந்த குணம்னா என்னன்னா, அமைதியா இருப்பது, எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துவது, இரக்கம் பாராட்டுவது, அநேகருக்காக திறப்பின் வாசலில் ஜெபிப்பது, இந்த காரியங்கள்லாம் சேர்ந்துதான் சாந்த குணங்க. மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்தமுள்ளவனாக இருந்தான்னு சொல்லி கர்த்தரே சாட்சி சொல்றாருங்க. மோசே அந்த சாந்த குணம் என்ன பண்ணுச்சுன்னா, கர்த்தர் அவனை வல்லமையா பயன்படுத்தினாரு. எகிப்துல 10 வாதையில கொண்டு வந்து இஸ்ரேல் ஜனங்களை விடுதலையாக்கி வனாந்தரத்தை நடத்தி அநேக அற்புதங்கள், செங்கடலை ரெண்டாக பிளக்கதாகட்டும், எல்லா அநேக காரியங்கள் மோசேயை கொண்டு செஞ்சார். அது மட்டும் இல்லாம மோசே கிட்ட கர்த்தர் ஒரு நண்பனை பேசுகிறது போல முகமுகமாய் கர்த்தர்ட்ட பேசினாராம். தேவனுடைய மகிமை கண்ட மிகப்பெரிய ஒரு மனுஷன் தான் மோசே. அந்த அளவுக்கு மோசேக்கு கர்த்தருக்கு பிடிச்சதுக்கு காரணம், கர்த்தர் வந்து மோசேகிட்ட இருந்த சாந்த குணத்தை பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம சாந்த குணமுள்ள பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், சாந்த குணமுள்ள பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள் சொல்லி வசனம் சொல்லுதுங்க. இது மட்டும் இல்லாம உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. ஏன்னா கர்த்தர் சமீபமா இருக்கிறார். எல்லாத்தையும் அன்பு செலுத்துங்க. கோபம், மூடு கோபம் வந்து நமக்கு வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை. கோபக்காரனுக்கு என்ன கிடைக்கும் கர்த்தர் சொல்றாருங்க. உங்க கோபம் தணிந்திருப்பதாக. யார் மேலேயும் கோபப்படாம, யார் மேலேயும் ஆத்திரப்படாம, யார்ட்டையும் பழி வாங்க கர்த்தருக்குரியது. இது செய்வேன், அவங்க செஞ்ச கண்டிப்பா செய்வேன், திருப்பி கேட்காம விடமாட்டேன்னு சொல்லி பழி வாங்க விட்டுட்டு எல்லா காரியங்களும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்து எல்லாருக்காகவும் திறப்பு வாசல்ல ஜெபித்து எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தி, அன்பே பிரதானம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அன்பு செலுத்தும் போது கர்த்தர் உங்க சாந்த குணத்தை பார்த்து பூமியை சுதந்திர கொள்ளும்படியாக, மோசே போல வல்லமையை பயன்படுத்தும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு சாந்த குணம் எல்லா மனுஷங்களும் தெரிந்திருப்பதாக போது மற்றவங்க சாட்சி சொல்லணும். இவர்கிட்ட பேசினா அன்பா இருக்கும், எதுக்கும் கோபப்பட மாட்டாரு, எல்லாருக்கும் இரக்கம் காட்டுவார், எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துவார்னு சொல்லி உங்க கொடுத்து மற்றவங்க சாட்சி சொல்ல முடியாத உங்க சாந்த குணம் எல்லா மனுஷங்களுக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சொல்றாருங்க. விசுவாசத்தோடுங்க, சமானமா இருங்க, தேவ அன்பை வெளிப்படுத்துங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். ஆமீன். God bless you.